எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிதான வணக்கம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதியிலிருந்து அடுத்த ஏழு நாட்களுக்கு அமைந்துள்ள கிரகநிலைகளின் அமைப்பால் வெற்றிமேல் வெற்றி கிடைக்குமென்ற வகையில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஆராய்ந்து பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிக அளவிலான நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பாக இந்த வார காலகட்டத்தில் கருதப்படுகிறது. இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனி பகவானின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அபாரமான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரன் ஐந்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அனைத்து விதத்திலும் எல்லா காரியங்களிலும் காரிய வெற்றிகளும் புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் மிகவும் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த நிலைப்பாடாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகள் விலகி வெற்றிகளை குவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக உருவாகியுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே தந்தை தந்தை வழி உறவு முறைகளிலிருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒத்துழைப்பால் பல சலுகைகளை தந்தை தந்தை வழி உறவுகளால் பெறுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீதமாக கிடைக்கிறது என்பதை சூரியன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் இந்த வாரகாலகட்டத்தில் சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட அனைத்து வகைகளான காரியங்களிலும் அதிக அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட வெற்றி யோகங்களை மிகுந்த வலிமையுடன் கொடுக்கக்கூடிய சஞ்சார நிலையில் இந்த வாரகாலகட்டத்தில் சந்திர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் மிகவும் பலமாக செவ்வாய் பகவானும் ஆட்சி பலம் பெற்று ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு மூன்றாமிடத்தை பலப்படுத்துகிறார். எனவே நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் ஏழரை சனியின் நடுப்பகுதியான ஜென்மசனியின் ஆதிக்கமிருந்தாலும் கூட நீங்கள் நிரந்தரமான நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு நிலம் சொத்து வீட்டுமனை பொன் பொருள் ஆடைய ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் அவ்வாறான விஷயங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை கண்டிப்பாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மகிழ்ச்சிகளும் ஆனந்தங்களும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் செயல்படுகிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது.
மேலும் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் நீங்கி முன்னேற்ற யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதில் எந்தவிதமான கருத்து வேறுபாடுகளுமில்லை. எனவே இந்த வாய்ப்புகளை கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொண்டால் வாழ்க்கையில் உச்சநிலைக்கு செல்ல முடியும். இந்த வார காலகட்டத்தில் அமோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சனிபகவான் வக்ரம் பெறுவதால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சனி. ராசியின் அதிபதியான சனியின் வக்ர மாற்றம் என்பது கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையிலிருந்து வந்த பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், உறவுகளில் ஏற்பட்டிருந்த சிரமங்கள், மனக்கசப்பான விஷயங்கள் போன்றவற்றில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான யோகங்களை கண்டிப்பாக சனிபகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பொருளாதார ரீதியான சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். குடும்ப ரீதியான சிக்கல்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவே ராகுவின் அமைப்பு காரணமாக நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான அச்சம், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் போன்றவைகள் வளரக்கூடிய வகையில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறான சாயாகிரகங்களுடைய அமைப்பு கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த ராகுகேதுக்கள் இருவருமே அவர்களுடைய சஞ்சார பயணகாலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டனர். எனவே அவர்களுடைய வீரியம் குறைந்துள்ளது என்பது மட்டுமில்லாமல் சனி வக்ரம் பெற்றுள்ளதால் அவர்களால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் அடித்து நொறுக்கப்படுகிறது. ஆக அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை பற்றி கவலைப்படுவதை தவிர்க்கலாம். புத்திகாரகரான புதன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக கருதப்படுகிறார். புதன் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் தன்னுடைய பகை கிரகத்தின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் சற்று அலைச்சல் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உணர்ச்சிவசப்படுவதற்கான வாய்ப்புகளும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகியுள்ளது. எனவே இந்த வாரத்தில் நிதானத்துடனும் பொறுமையுடனும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இருப்பது நல்லது. இந்த மாதிரியாக நவகிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் இருக்கின்ற போது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ஜென்மசனியின் வக்ரநிலையின் காரணமாக பல்வேறு விதங்களான குடும்ப ரீதியான சிரமங்கள் கண்டிப்பாக விலகுகிறது. ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் தன்னுடைய பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரித்தாலும் கூட மறைமுகமான தொல்லைகளை உணர்ச்சிவசப்படாமல் அணுகக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை கண்டிப்பாக புத்திகாரகரான புதன் ஏற்படுத்திக் கொடுப்பார். ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் நன்மைகளை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய விதத்தில் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பம் ரீதியாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக இந்த காலகட்டத்தில் நடந்தேறும்.
திருமணம், மறுமணம், காதுகுத்து, புதுமனை புகுவிழா, வளைகாப்பு, குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக குரு தெளிவுபடுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியாக பல்வேறு வகைகளான தடைகள் சிரமங்கள் நீங்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகம் ரீதியாக சனி பகவானும் வக்ரமடைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு வகைகளில் கவலை அடித்து வந்த பல நிகழ்வுகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகி உள்ளது. இந்த வாரத்தில் பணிசுமை குறையும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்கள் பலமாக கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவாக அமையக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் பெருமளவிலான அலைச்சல்கள் நஷ்டங்கள் போன்றவை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விலகுகிறது. உங்களுடைய லாபங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல அதிரடியான நல்லபல முன்னேற்ற யோகங்கள் பலமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் அமைகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக உருவாகக்கூடிய ஒரு வாரமாகத்தான் கருதப்படுகிறது. எனவே கடன் ரீதியான தொந்தரவுகள் பெருமளவில் குறைந்து புதிய திட்டங்கள் விஸ்தரிப்பு திட்டங்கள் போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்லபல புதிய யோகங்கள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் கலைத்துறை, உத்தியோகம், தொழில்துறை என அனைத்திலும் புதிய வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பஞ்சமப்பூர்ல புண்ணியஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்தபடி கலைத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகளுக்கு எந்தவிதமான குறைவும் இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்கின்றதை விட மிக சிறப்பாக புதிய தயாரிப்புகளை சரியான முறையில் கையாளுவதற்கான யோகங்களும் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டங்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் திட்டமிட்டதை விட சிறப்பான முன்னேற்றங்களை இந்த காலகட்டத்தில் பலமாக பெற முடியும். உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு உங்களுக்கு சாதகமாக அமையும். மாற்றுக் கட்சியினர் உங்கள் கட்சியில் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக பலமாக உண்டு. எனவே இந்த வாரத்தில் மிகவலுவாக வளர்ச்சி முன்னேற்ற பாதைகளை நோக்கி நீங்கள் நகர்வதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான விஷயங்களில் புதன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைந்து இருப்பதால் சற்று கூடுதல் கவனமும் கவனிச்சதுரர்களில்லாமலும் விழிப்புணர்வுடனும் கல்வியில் இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சில நேரங்களில் உணர்ச்சிவசப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதனால் தவறான முடிவுகளை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக இந்த வாரத்தில் தேவைப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான செவ்வாய் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகளை விவசாயம் ரீதியான விஷயங்களில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
பழைய கடன்களை அடைப்பதற்கான யோகங்களும் வழிகளும் கிடைக்கிறது. பக்கத்து நிலத்தாரிடமிருந்து வந்த சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் சிரமங்கள் இந்த வாரகாலகட்டத்தில் நீங்கும். மேலும் மனநிம்மதி பிறக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான விவசாயம் ரீதியான விஷயங்களில் புத்துணர்ச்சி பிறப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த வாரகாலகட்டத்தில் உங்களுக்கு பலமாக கிடைக்கிறது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரகாலகட்டத்தில் சனி உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் ஜென்மசனியாக இருந்தாலும் கூட அவர் வக்ரம் பெற்று பலமாக இருக்கிறார். மேலும் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் குருவும் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சுக்கிரனும் என பல கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இந்த வாரகாலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இல்லத்திலும் தொழிலிலும் மிகச்சிறப்பாக பூர்த்தியடைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. என்றாலும் உடல் நல ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த வாரகாலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் சனிக்கிழமை விரதமிருந்து பெருமாள் அல்லது சனிபகவான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.